எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, இந்த தொகுதிகள் அவங்களுக்கு எப்படியான பலங்கள் இருக்கு, வரப்போகும் தேர்தல்கள்ல எப்படியெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற போறாங்களா, இல்ல தோல்வியோட போறாங்களா, இல்ல அந்த கணிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க விராலிமலை தொகுதி தான் பார்க்க போறோம். இது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களோட தொகுதி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே. விராலிமலை தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 2011 தான் இந்த தொகுதியை நிறுவியிருக்காங்க. அந்த வகையில டெமாலிஷ் பண்ணிட்டு மறுசீரமைப்புக்கு அப்புறம் நிறுவப்பட்ட தொகுதிங்கிற காரணத்தினால 3 எலெக்ஷன்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த 3 எலெக்ஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் விஜயபாஸ்கர் அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. விராலிமலை தொகுதியில 2011, 2016, 2021 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. விராலிமலை தொகுதி தேர்தல்களில் 3 முறை வந்து இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விராலிமலை சட்டமன்ற தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் வந்து எல்லா தொகுதியிலும் 2 தொகுதிகள் பார்த்து 2 இது பார்த்துக்கிட்டு இருக்கோம், 2 இயர் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் அவர்கள் தான் இந்த இடத்துல வந்து போட்டியிட்டு 84,701 வாக்குகளும் 50% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் எம் பழனியப்பன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 76,254 வாக்குகளும் 45% பெற்று இந்த இடத்துல அவர் தோல்வி விட்டிருக்காரு. இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் தேமுதிக தான் நின்றுருக்காங்க. கார்த்திகேயன் ஆர் கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 2,979 வாக்குகளும் 1.8% பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாலாம் இடத்துல எழுச்சி தமிழகம் தமிழ் குரல் தமிழர்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்கு. அடைக்கலம் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. பட் ஆனால் நாம் தமிழர் கட்சி அஞ்சாம் இடத்துல என் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் 815 வாக்குகளையும் 0.5% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு விராலிமலையில மீண்டும் இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் இந்த முறை வந்து 1,02,179 வாக்குகளும் 52.90% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு. நம்மளுக்கே தெரியும், 2021 அதிமுக பல இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகளை சரிஞ்ச நிலையில இருந்தாலும் விஜயபாஸ்கர் அவர்களுடைய தொகுதியான, ஏன்னா அந்த அமைச்சரா இருந்தாரு, அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் பக்கமா இருந்தாரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவர் வந்து வாக்குகளை சேகரிச்சிருக்காரு. 52.90% வாங்கி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு. இவரை எதிர்த்து போட்டிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பழனியப்பண்ணாவை மறுபடியும் போட்டிட்டு இருக்காரு. அவர் 78,581 வாக்குகளும் 40.70% பெற்று இந்த இடத்துல தோல்வியுற்றிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் அழகு மீனா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 7,035 வாக்குகளும் 3.6% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விராலிமலை மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். நம்ம மக்களவை தேர்தல் நிலவரங்கள் ரெண்டு தொகுதிகள் ரெண்டு தடவை நடந்த மக்களவை தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கரூர் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்து வரும். அந்த வகையில் கரூரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல திமுக கூட்டணியில அந்த திமுக கூட்டணியில இருந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் ஜோதிமணி அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. எஸ் ஜோதிமணி அவங்க 1,06,352 வாக்குகளும் 50.49% பெற்று இந்த இடத்துல அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன்னா கரூர் தொகுதியில இங்க மிகப்பெரிய அளவிலான வாக்குகளை பெற்று அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த வகையில இந்த விராலிமலை தொகுதியிலும் 1,06,352 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை திமுக பதிவு செஞ்சிருக்கு. அது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பதிவு செஞ்சிருக்கு. அதே அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தம்பிதுரை, அதாவது நம்ம தம்பிதுரை அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டார். மூத்த அதிமுக தலைவராக இருந்தவர். அவர் பாத்தீங்க அப்படின்னா 40,104 வாக்குகளும் 19.04% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருந்தாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல கருப்பையா அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 38,530, அதாவது 38,000 வாக்குகள் மொத்தமாக பெற்றிருந்தாங்க. இந்த இடத்துல 1008 வாக்குகளும் 0.48% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தேர்தல் சட்ட மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சு தான் இந்த இடத்துல போட்டிக்கிட்டாங்க. தனிச்சு பார்த்தீங்கன்னா எல் தங்கவேலு அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டாரு. எல் தங்கவேலு பார்த்தீங்க அப்படின்னா 68,275 வாக்குகளும் 33% பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அதே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஜோதிமணி அவர்கள் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டு 74,998 வாக்குகளும் 36.25% பெற்று இந்த இடத்துல மறுபடியும் கரூர் தொகுதி அவங்க வந்து கைப்பற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ விராலிமலை தொகுதியிலும் அவங்க குறைஞ்சபட்ச வாக்குகள் வந்து அதிமுக தாண்டி வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் அதிமுக தனிச்சு இந்த இடத்துல 68,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பையா ஆர் கருப்பையா அவர் தான் மறுபடியும் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா 17,435 வாக்குகளும் 8.43% பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து என்டிஏ சார்பில் பாரதிய ஜனதா சார்பில் இந்த இதுல பார்த்தீங்க அப்படின்னா செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 11,000 வாக்குகளும் 5.32% பெற்று இந்த இடத்துல அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விராலிமலை தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில அதிமுக 2016 50%, 2019 19.04%, 2021 52.90%, 2024 33% பெற்று இந்த இடத்துல வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த வகையில இந்த தடவை கூட்டணிகள்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா விஜயபாஸ்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியோட மிகப்பெரிய பரிச்சயமான முகமா இருக்க காரணத்தினால அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 2016 45%, 2019 50.49%, 2021 40.70%, 2024 36.25% வாங்கி அவங்க இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த வகையில நடக்க போகுது, 2026 நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016 0.50%, 2019 0.48%, 2021 3.6%, 2024 8.43% வாங்கி இந்த இடத்துல அவங்க 1% வாக்குகள் கீழே இருந்தவங்க இப்போ வந்து 8% 9% வாக்குகள் பக்கமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த இடத்துல வந்து நாம் தமிழருக்கு வாக்குகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து விராலிமலை தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா 2,20,280 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,09,240 ஆண்களும் 1,11,026 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 14 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 36,923 ஆண்களும் 37,527 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 46,755 ஆண்களும் 47,519 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 25,562 ஆண்களும் 25,980 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விராலிமலை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடந்த 3 தேர்தல்களில் எப்படியான வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். 2011ல 86%, 2016ல 85.10%, 2021ல 90.40% பெற்று மிகப்பெரிய அளவில், அதாவது வாக்குகள் வந்து அதிகமாக பெற்ற தொகுதிகள் இதுவும் ஒன்றா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் விராலிமலை தொகுதியில சி விஜயபாஸ்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 87.17% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது கண்டிப்பாக 90% வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது இல்லாமல் நம்ம 100% பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காலனுடைய முக்கிய நோக்கம். கண்டிப்பாக இந்த மக்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து விராலிமலை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஸ் யூஷுவல் இந்த தொகுதியில வந்து வெற்றி பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா விராலிமலை தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜயபாஸ்கர் அவர்கள் தான் மறுபடியும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால அவர் 38.96%, 74,814 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பர்சன்டேஜ் ஏன் குறைஞ்சது அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட வருகையால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் 2024 பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி இல்லாமல் பெற்றங்காட்டி இந்த பர்சன்டேஜில் கொஞ்சம் விரிவாக்கம் இருந்திருக்கு. பட் ஆனால் வெற்றி பெறுவதற்கு அதிமுக நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் திமுக அந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவில் போராடுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் விராலிமலை தொகுதியில் 38.96% அதிமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. விஜயபாஸ்கர் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து வாக்குகளை சேகரிக்க போறாரு, எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 36.28% 69,660 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படி என்னதான் இருந்தாலும் திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு அந்த பழனியப்பன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய 2 தடவை வந்து நின்றுருக்காரு. ஸோ மூணாவது தடவையும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை கண்டிப்பாக கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மும்முரமாக வந்து திமுக கூட்டணி இருக்க காரணத்தினால கண்டிப்பாக இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வேலைகள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில தனிச்சு போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தனிச்சு தான் போட்டியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு இந்த இடத்துல 9.25% 17,764 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது வெற்றி பெறும் நோக்கில் இல்லைனாலும் ஒரு எங்களுக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, ஸோ அந்த வந்து நாங்கள் கண்டிப்பாக நிரூபிப்போம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் வந்து அவர் கண்டிப்பாக இருக்கார். ஸோ அது கண்டிப்பாக அவர் பூர்த்தி செய்யறதுக்கு அவர் இந்த தொகுதியை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்திருப்பார். ஸோ அவங்களுக்கு 10% வாக்குகளுக்குள்ள பெறும் தொகுதியில் இந்த தொகுதிகளும் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ ஒரு 10% வாக்குகளுக்குள்ள இந்த தொகுதியில் 2026 எலெக்ஷன்லையும் பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இவங்களோட பர்சன்டேஜஸ் வாக்குகள் தான் அதிமுக திமுகவோட தோல்விகளுக்கு காரணமா இருக்கிறதுங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய காணொலிகளில் பார்த்தோம். ஸோ இந்த தொகுதியில அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல அதிமுக சார்ந்த சி விஜயபாஸ்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமையா இருக்க காரணத்தினால கண்டிப்பா அந்த தொகுதியில் அவர் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மீறி அவர் என்ன பண்ண போறாரு, எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிற, ஏன்னா மக்கள் தான் டிசைட் பண்ணணும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் டிசைட் பண்ண தேவையில்லை. பட் அந்த மக்கள் ஒரு நல்ல முடிவை எப்பயும் எடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு புது வரவா வந்திருக்கு. 2026 எலெக்ஷன் அவங்களுக்கு ஒரு டெபியூட் எலெக்ஷனா இருக்க காரணத்தினால 13.49% 25,902 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்டேட்டஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதோட ஏஜ் வைஸ் கேட்டகரினா அவருக்கு இருக்கிற ஆதரவும் அந்த பேரன்பும் தான் நம்ம வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் தான் இது. ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது எதிர்பார்ப்பு தான், இது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல முடியாது. பட் ஆனால் இதுக்கு மேலேயும் நடக்கலாம், இதுக்கு கீழே நடக்கலாம். ஸோ எதிர்பார்ப்பு இந்த மாதிரி இந்த தொகுதியில் இவ்வளோ கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கு. ஸோ இவ்வளோ தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 8 தேர்தல் நம்ம 8 தேர்தல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் திமுகவோட பவர் என்ன, அதிமுகவோட பவர் என்ன, நாம் தமிழர் ஒரு 4க்கு 4 4 தேர்தலை சந்திச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி என்னங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழக வெற்றி கழகம் எப்படி ஜெயிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அந்த கழக நிர்வாகிகள்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு என்னங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில இந்த இடத்துல அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா, ஏன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாமகவும் தேமுதிகவும் தான் வெயிட்டிங். ஸோ அதுல வந்து பாமக இணையறதுக்கு வாய்ப்புகள் ஒரு 80-85% வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தேமுதிக மட்டும் ஒரு 60-65 தான். ஏன்னா அவங்களோட நிலைப்பாடுகள் வேற மாதிரி இருக்கு. ஸோ அதையெல்லாம் எப்படி இபிஎஸ் அவர்கள் கையாண்டு தன்னோட தொகுதி பங்கீட்டில் எப்படியெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு என்னன்னா ஒரு எட்டாக்கனியாக தான் இப்போ வரைக்கும் ஒரு அனலைசிஸ்க்கு இருக்கு. ஸோ அது எப்படி இவங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி இந்த தொகுதியில் இவ்வளோ தான் அப்படிங்கிற வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டிவியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு 2-3% வாய்ப்புகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா தவிர அந்த அளவுக்கு வந்து இப்போ நான் 38 சொல்லியிருக்கேன்னா அது வந்து 6, 12, 13 வாரத்துக்கோ இல்லை 24, 25, 34 வாரத்துக்கோ 35 வாரத்துக்கே வாய்ப்பு இல்லைங்க. ஸோ அது 1, 2, 3 தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அப்புறம் நிறைய கட்சிகள் அவங்களோட கூட்டணி கட்சிகள்லாம் இணைந்த காரணத்தினால அவங்களுக்கு இந்த தொகுதியில 36.28% வாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை விட பார்த்தீங்க அப்படின்னா விஜயபாஸ்கர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்து அதிமுக இருக்க காரணத்தினால அவரை மீறி திமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிறது கொஞ்சம், ஏன்னா திமுகலயும் நிறைந்த தலை சிறந்த ஆளுமைகள் இருக்காங்க. ஸோ அதிமுகல அந்த அளவுக்கு வந்து கேப்பபிலிட்டியான ஆள்கள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ 2 பேருமே ஈவனா தான் இருக்காங்க மக்களே. எந்த ஒரு இடத்துலயும் வந்து 2 பேரும் எந்த இடத்துலயும் வந்து சலிச்சவங்களே. ஏன்னா இல்லைன்னா ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, ஒருத்தர் தோக்குறாங்க, மறுபடியும் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, ஒருத்தர் தோக்குறாங்க. அந்த மாதிரி. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை வந்து ஆக்சுவலாக அவங்க 2 பேரும் ஒரு பக்கம் ஒரு என்னன்னு சொல்றதுன்னா ஒரு 2 பக்கம் காயின் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ விழுந்தா 2ல தான் விழுகணும், அப்படிதான் வச்சிருக்காங்க. ஸோ காயின் நேராக விழுகிறதுக்கும் இந்த தடவை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மக்கள் கையில தான் இருக்கு. நாங்கள் ஏன்னா இடையில வந்து ஏன்னா எப்படின்னா இப்போ வந்து அதிமுக திமுகங்கிறது 2 பக்கம் நாணயம். பட் ஆனால் நேராக விழுந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு தமிழக வெற்றி கழகமாக இருக்கலாம், இல்லை நம்ம நாம் தமிழராகவும் இருக்கலாம். ஸோ அந்த வகையில 3வது ஆப்ஷனும் இருக்கு. அதாவது டாஸ் வந்து ஈக்குவல் ஆகிறதுக்கும் இந்த தொகுதி அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ எல்லா நாணயத்துக்கும் 3 பக்கம் இருக்குங்கிற மாதிரி இந்த தடவை நடந்துட்டு இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் திமுக கூட்டணி 36.28% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டுடுறது அவங்க தெளிவாக எல்லா இன்டர்வியூலும் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வச்சு பார்த்தீங்கன்னா 9.25% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை மீறி வந்து வாக்குகள் வந்து அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இதுதான் அவங்களோட பேஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த வாக்குகள் வந்து அவங்களோட நிலைப்பாடாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 10% வாக்குகளுக்குள்ளே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நான் வந்து அஷ்யூர் பண்ணுவேன். பட் ஆனால் வந்து ஏன்னா நான் இப்போ போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 8 months before போட்டிருக்கேன். ஸோ அது எப்படி வேணால் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நாம் தமிழர் வந்து தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 9.25% வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து நிலைப்பாடா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுடன் பார்க்குறப்போ அதிமுகவோட இணைந்தாங்க அப்படின்னா அதிமுகல இந்த இடத்த வந்து கண்டிப்பா விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்க அதிமுக இணையறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் ஸோ தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரியான ஸ்டாண்டில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தனிச்சு போட்டிட்டா 13.49% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வெற்றி பெறுவதற்கு வந்து அந்த கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் போராடணும். ஏன்னா Tamil Nadu election is very very toughest job. So அதை வந்து அதெல்லாம் உணர்ந்து அவங்க அந்த கடினமான வேலைகளையும் அவங்க பண்ணி எப்படி வந்து விஜய் அவர்கள் அரியணை ஏற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கு நானும் தயாராக இருக்கேன். ஸோ அந்த மக்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. ஸோ அது ஏன்னா விஜய் ரசிகர்களும் விஜய் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அந்த கூட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏஜ் வைஸ் கேட்டகரிஸ் இப்போ பிரிக்கிறப்பே தெரிஞ்சிடும். ஸோ அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சமாக இப்போ தான் கொஞ்சம் பேக்கப் நல்லதாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக அவங்க வந்து 13, 14% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது தனிச்சு போட்டிக்கிட்டா. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட உடனுக்குடனான செய்திகள் உங்களுக்கு உடனே உடனே இன்னைக்கு போட்ட தொகுதி இன்றைக்கே நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.